வணக்கம். நம்ம இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாவது பருவத்தில் மூணாவது லெசனில், அதாவது நிலக்கரியும் பெட்ரோலும் அப்படிங்கிற பாடத்தில் நம்ம வினாடை பார்க்கலாம். அதிக ஆற்றலை கொண்ட நிலக்கரி எதுனா ஆந்தர்சைட். அதிக ஆற்றலை கொண்ட நிலக்கரி வந்து ஆந்தர்சைட்டு. அடுத்து வீட்டில் எரிபொருளாக பயன்படும் நிலக்கரி எதுனா பிட்டுமினஸ். வீட்டில் எரிபொருளாக பயன்படும் நிலக்கரியின் பெயர் வந்து பிட்டுமினஸ். அடுத்து ஜெட்டு விமானங்களில் எரிபொருளாக பயன்படுவது மண்ணெண்ணெய். ஜெட்டு விமானங்களில் எரிபொருளாக பயன்படுவது வந்து மண்ணெண்ணெய். அடுத்து நாப்தலின் உருண்டை எதிலிருந்து பெறப்படுகிறது அப்படின்னா நிலக்கரி தார். நாப்தலின் உருண்டை வந்து எதிலிருந்து பெறப்படுகிறதுனா நிலக்கரி தாரிலிருந்து பெறப்படுகிறது. அடுத்து புதை வடிவ எரிபொருள் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. விறகு, காகிதம், பெட்ரோலியம், பாஸ்பரஸ். புதை வடிவ எரிபொருள் வந்து இதில் வந்து பெட்ரோலியம். அடுத்து எரியும் சிலிண்டரில் எல்பிஜி எந்த நிலையில் பயன்படுகிறதுனா நீர்மமாக்கப்பட்ட வாயுவாக பயன்படுகிறது. எரிவாயு சிலிண்டரில் எல்பிஜி எந்த நிலையில் பயன்படுகிறது அப்படின்னா நீர்மமாக்கப்பட்ட வாயுவாக பயன்படுகிறது. எல்பிஜி என்பதன் விளக்கம் என்ன அப்படின்னா லிக்விட் பெட்ரோலியம் கேஸ். அடுத்து சிஎன்ஜி என்பது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸு. எல்பிஜி வந்து லிக்விடு பெட்ரோலியம் கேஸ், சிஎன்ஜி என்பது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ். அடுத்து இயற்கை வாயுவில் அதிகமாக உள்ள வாயு வந்து மீத்தேன். இயற்கை வாயுவில் அதிகமாக உள்ள வாயு எது அப்படின்னா மீத்தேன். அடுத்து நிலக்கரியில் உள்ள முக்கிய தனிமம் எது அப்படின்னா கார்பன். நிலக்கரியில் உள்ள முக்கிய தனிமத்தின் பெயர் வந்து கார்பன். அடுத்து காற்றில்லா சூழலில் வெப்பப்படுத்துவது வந்து காய்ச்சி வடித்தல். காற்றில்லா சூழலில் வெப்பப்படுத்துவது வந்து காய்ச்சி வடித்தல். அடுத்து நெய்வேலியில் கிடைக்கும் நிலக்கரியின் பெயர் என்னென்னா லிக்னைட்டு. நெய்வேலியில் கிடைக்கும் நிலக்கரியின் பெயர் வந்து லிக்னைட்டு. அடுத்து ஆற்றல்களின் முதன்மை மூலதனம் எதுன்னா சூரிய ஆற்றல். ஆற்றல்களின் முதன்மை மூலதனம் வந்து சூரிய ஆற்றல். அடுத்து எஃகு தயாரிப்பில் குறைப்பானாக பயன்படுவது வந்து கல்கரி. எஃகு தயாரிப்பில் குறைப்பானாக பயன்படுவது வந்து கல்கரி. அடுத்து கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது வந்து பெட்ரோல். கருப்பு தங்கம் அப்படின்னா பெட்ரோல். அடுத்து நிலக்கரியின் வகைகள் வந்து மொத்தம் 3. நிலக்கரியின் வகைகள் 3. அடுத்து பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயுவிலிருந்து பல பயனுள்ள பொருட்கள் பெறப்படுவதால் அதற்கு பெயர் வந்து பெட்ரோ கெமிக்கல். பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயுவிலிருந்து பல பயனுள்ள பொருட்கள் பெறப்படுவதால் அதற்கு பெயர் என்ன அப்படின்னா பெட்ரோ கெமிக்கல். அடுத்து பிட்டுமண் நிலக்கரியில் காணப்படும் கார்பனின் அளவு என்ன அப்படின்னா 46 முதல் 86% வரை. பிட்டுமண் நிலக்கரியில் காணப்படும் கார்பனின் அளவு வந்து 46 முதல் 86% வரை. அடுத்து லிக்னைட் நிலக்கரியில் காணப்படும் கார்பனின் அளவு வந்து 25 முதல் 35% வரை. லிக்னைட் நிலக்கரியில் காணப்படும் கார்பனின் அளவு 25 முதல் 35% வரை. அடுத்து இயற்கை வாயுவில் எத்தனை சதவீதம் மீத்தேன் உள்ளது அப்படின்னா 90% மீத்தேன் உள்ளது. இயற்கை வாயுவில் வந்து 90% மீத்தேன் உள்ளது. அடுத்து இந்தியா முதன் முதலில் நிலக்கரியை தோண்டி எடுத்த ஆண்டு 1774. இந்தியா முதன் முதலில் நிலக்கரியை தோண்டி எடுத்த ஆண்டு வந்து 1774. அடுத்து காற்றில் எரிந்து வெப்ப ஆற்றலை தரும் பொருட்கள் வந்து எரிபொருட்கள். காற்றில் எரிந்து வெப்ப ஆற்றலை தரும் பொருட்களின் பெயர் வந்து எரிபொருட்கள். அடுத்து அமோனியா திரவம் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா உரங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. அமோனியா திரவம் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா உரங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்து நிலக்கரி வாயு எவ்வாறு பயன்படுகிறதுனா சமையல் எரிவாயுவாக பயன்படுகிறது. நிலக்கரி வாயு எவ்வாறு பயன்படுகிறது? சமையல் எரிவாயுவாக பயன்படுகிறது. அடுத்து மாற்று எரிபொருளுக்கு பொருந்தாத ஒன்று வந்து என்னது அப்படின்னு பார்த்தா புதை வடிவ எரிபொருட்கள். மாற்று எரிபொருளுக்கு பொருந்தாத ஒன்று புதை வடிவ எரிபொருட்கள். அடுத்து நிலக்கரியின் பகுதி பொருட்களோடு பொருந்தாத ஒன்று என்னன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் இருக்குது. சூரிய ஆற்றல், பெட்ரோலியம், நிலக்கரி, இயற்கை வாயு. இதில் வந்து நிலக்கரியின் பகுதி பொருட்களோடு பொருந்தாத ஒன்று வந்து சூரிய ஆற்றல். அடுத்து நம்ம தொடர்ச்சியாக நாலாவது லெசன் ஒளியியலும் ஒளியியலும் பாடத்துலேருந்து நம்ம வந்து நாளைக்கு வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்பெற வேண்டுகிறேன். நன்றி, நாளை சந்திப்போம்.